திமுகவை பத்தி முடிஞ்சு போச்சு சார் அவங்க கதை. மாவட்டம் மாவட்டமாக விரட்டி அடிக்கிறாங்க. நீங்க வேற
இல்லை, 1000 இருந்தாலும் கடைசி தேர்தலின் போது வந்து அவங்களுடைய
இதோ விசிகா சொல்லிடுறேன். இது வரைக்கும் நான் சொல்லிங்க, ஆதவர்ஜுனா பேசும்போது எங்களை கூட்டணி கூட்டணி கூட்டணி. இனிமே காங்கிரஸ் அங்க இருந்தாலும் கம்யூனிஸ்ட் அங்க இருந்தாலும் விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணி இருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய ஆணி வேர் எங்க இருக்கு? இந்த 3 மாவட்டத்தில் இருக்கு. 3 மாவட்டத்துல ஓட ஓட விடுவாங்க திமுக.
திமுக
அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. அவங்க ஒட்டுமொத்தமா போயிடுச்சு சார்.
சொல்றேன்.
இதனால இனிமே விசிகா திமுக கூட்டணியில் இருப்பது தற்கொலைக்கு சமம் என்பதை நான் சொல்லல, அவரே உணர்ந்துட்டாரு. பொன்முடியை வந்து சேரடிச்சு விரட்டி இருக்காங்க, பேனர் கிழிக்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் போற கூட்டத்துல கலவரம் வந்திருக்கு. கிருஷ்ணகிரியில ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டத்துல அவர் இந்த எதிர்ப்பு, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு. அதுல குறிப்பா இந்த வட மாவட்டத்துல எதிர்ப்பு. 3 மாவட்ட மக்களுடைய பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பு.
இப்போ கூட இப்போ சமீபத்தில் கூட பத்திரிகை
அந்த பிரிட்ஜுக்கு ஒரு பாலம் கட்டினாங்க சார். 16 கோடி 16 கோடி போட்டு 16,000 ரூபாய் 16 கோடியை போட்டு பாலம் கட்டியிருக்காங்க. திறந்து 3 மாதம் அவ்வளோ இடிஞ்சு விழுந்துருச்சு சார்.
இல்லை இவ்வளோ
எந்த அளவுக்கு ஊழல். ஒரு பல்லாவரம் மாநகராட்சியில் கழிவு நீரும் குடிநீரும் கலந்து 3 பேர் சேர்த்து 50 பேர் சேர்த்துருக்காங்க. உடனே அது இல்லைன்ற ஒரு ஈசிஆர்ல ஒரு குடி போதையில் போய் ஒரு காடு வச்சு சாவடிக்கிறான்.
ஓகே. ம்
5 பெண்கள் இறந்துட்டாங்க. உடனே நிவாரணம் 2 லட்சம் இன்சூரன்ஸ் கம்பெனியை நடத்துகிறோம். எங்கள் பணம் இன்சூரன்ஸ்க்காக கட்டுறோம். திமுக ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், ஏன் அவருடைய பேரன் இன்பநிதி ஸ்டாலின் கூட துணை முதலமைச்சராகட்டும் முதலமைச்சர், அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஒரு நபர் வந்துட்டு இருக்காரு, வெற்றி கழகம், வெற்றி கழகம் அனைத்துக்கும் தீர்வு காணும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதனுடைய முயற்சியில தான் நாங்கள் ஈடுபட்டுட்டோம். விஜய் எங்களுக்குன்னா அவருடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தேன்னா அவருடைய ரசிகரா ஒன்றும் கிடையாது. தமிழகத்தில் அத்தனை மதத்திலே மொழிகாரங்களும் இருக்கலாம், ஆனால் தமிழன் தான் ஆளணும், தப்பு இல்லை.
ம் கரெக்டு. ம்
தெலுங்கு நாட்டில் தெலுங்கு ஆளணும், மலையாள நாட்டில் மலையாளம் ஆளணும், கன்னட நாட்டில் கன்னட ஆளணும். மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். ஏன் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன்னா மக்கள் மறதி. திமுகவை தோக்கடிச்சு அதிமுக கொடுப்பாங்க, அதிமுக தோக்கடிச்சு திமுக கொடுப்பாங்க. இது கூட தப்பு இல்லை. ஆனால் அதிமுக தோக்கடிச்சு திமுகவை பாராட்டி பேசுவாங்க.
ம்
அப்புறம் திமுக தொட்டி அதிமுக வெற்றி பெற வச்சு அதை பாராட்டி பேசுவாங்க. இந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு. புதிதாக திறக்கப்பட்டது இல்லையா அந்த சைதாப்பேட்டை மருத்துவமனை, 3 நாளுக்கு 3 மணி நேரம் கரண்ட் இல்லை.
ஆமாம்.
பல ஆஸ்பத்திரியில டார்ச் லைட் வச்சுக்கிட்டு மொபைல் லைட்டை வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. மாற்றி பாருங்களேன், மாற்றி பார்க்கறது ஒரு 5 வருஷம் பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன நமக்கு திமுக உறுப்பினரா அதிமுக உறுப்பினரா? நம்ம பொதுமக்கள் தானே. 50 வருஷம் நம்மள நிலை குலைய வைத்த ஒரு 2 கட்சிக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவு. வழி இல்லைன்னா பண்ணலாம். இப்பதான் ஒரு வழி வந்திருக்குல்ல, ஒரு முயற்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நமதுரிமை காக்கும் கட்சி டாக்டர் செங்கை பத்மநாபன் அவர்கள் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் மஞ்சள் புயல் வந்துச்சு. ஸோ இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து 4000 கோடி பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க,
ஸோ ஆனால் அதை விட இது வந்து மிக தீவிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சேதங்கள் அதிகமாக இருக்குது, மழைப்பொழிவு வந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னு மாதிரி தரப்பு சொன்னாங்க.
சொல்லியிருந்தாங்க. ம் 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 கடந்த காலத்தில் 40 சென்டிமீட்டருக்கு எதிர்பார்த்தாங்க.
ஸோ பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
40 சென்டிமீட்டர் வந்தது. திடீர்னு 20 எதிர்பார்த்தாங்க, 40 வந்துச்சு. மிகப்பெரிய பேரிடர்.
அதை பாடமாக கொண்டு இந்த தடவை வந்து 80 சென்டிமீட்டர் வந்தாலும் 60 சென்டிமீட்டர் வந்தாலும் பிரச்சனை இல்லை. மீனவர்கிட்ட இருந்து படகு எட்டு வந்திருக்கோம், மாநகராட்சியே படகு வாங்கியிருக்கு, நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 15லேருந்து 20 சென்டிமீட்டருக்கே செஞ்சிச்சு. அதனால் நிர்வாகத்தினுடைய சீர்கேடு உச்சகட்டம் சார். ஒன்றா ரெண்டா சார், அனைத்து துறையிலையும் நிர்வாக சீர்கேடு.
இல்லை சார், ஆட்சி முறை நடத்தும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதே ஒரு கஷ்டம் தெரியும். ஸோ அப்படிங்கிற ஒரு ஆட்சி நடத்தும் போது சிறு குறைபாடுகள் வரதானே செய்யுது.
உங்களால் முடியலன்னா விட்டுட்டு போங்க. உங்கள் கையாலாகத்தனத்தை வந்து ஆட்சி
இல்லை, அந்த அதிமுக ஆட்சி நடந்துச்சு இல்லை சார். அதிமுக ஆட்சியிலும் இதே மாதிரி வெள்ளத்தை திறந்து விட்டாங்க, நிறைய மக்கள் வந்து
சார். அதிமுக ஆட்சி எத்தனை காலத்துக்கு இந்த பித்தலாட்ட அரசியல் பண்ணீங்க? அவங்கள தான் ஓரம் கட்டி தோக்கடிச்சு விட்டுட்டாங்க இல்லையா? அது அந்த அதை பாடம். உதாரணத்திற்கு செம்பரம்பாக்கம் ஏரியில் திறந்து விட்டாங்க. மிகப்பெரிய அளவில் சென்னையில் உயிர் சேதம் வந்துச்சு. அப்புறம் நிவாரணம் 5000 கொடுத்தாங்க. ஆனால் அது எடுபடலை. அது அப்போது இந்த திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்பேற்பட்ட கூச்சல், எப்பேற்பட்ட கூப்பாடு. ஆனால் இன்றைக்கி அதை பாடமாக கொள்ளாமல் ஒரு 168 லட்சம் கன அடியை சாத்தனூர் அணையிலேருந்து திறந்து விட்டு தென்பெண்ணை ஆற்று வெள்ளப்பெருக்கு எடுத்து 3 மாவட்டம் காலி. இது கடலூர் காலி, விழுப்புரம் காலி, கள்ளக்குறிச்சி காலி.
சார் திறக்காம விட்டாலுமே ஒரு சேதங்கள் இன்னும் அதிகமாக தான் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி திறக்காம விட்டாலுமே
என்னங்க ஏங்க 5 நாளைக்கு 30 கனஅடி, 30,000, 30 லட்சம் கனஅடி, 30,000, 30 லட்சம் கனஅடி, 30 லட்சம் கனஅடின்னு திறந்து விடணும். 5 நாளைக்கு திறந்து விட வேண்டியது ஒரு நாள் திறந்து வச்சு சுவடே இல்லை சார், விவசாய சுவடே இல்லை. அத்தனை ஆற்று மணல் வந்து பாருங்க. மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன், இந்த 3 மாவட்டம் தான் விசிகானுடைய தலைமை அஸ்திவாரம். எப்படி முதலைக்கு நீரில் எப்படி பலமோ, விசிகா திருமாவளவனுடைய சக்தியே கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. மற்ற இடத்துல இருந்தாலும் இதுதான் ஆணிவேர். அந்த ஆணிவேருடைய ஆட்டம். பொன்முடியை வந்து சீரடிச்சு விரட்டியிருக்காங்க, பேனர் கிழிக்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் போகிற கூட்டத்தில் கலவரம் வந்திருக்கு. கிருஷ்ணகிரியில் ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டத்தில் அவர் இந்த எதிர்ப்பு, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு, அதில் குறிப்பாக இந்த வட மாவட்டத்தில் எதிர்ப்பு. இதனால் இனிமே விசிகா திமுக கூட்டணியில் இருப்பது தற்கொலைக்கு சமம் என்பதை நான் சொல்லலை, அவரே உணர்ந்துட்டார்.
இல்லை சார். அப்படி நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா திமுக, அதாவது திருமாவளவன் ஏற்கனவே ஒரு முறை என்ன பண்ணாப்புல, நாங்கள் வந்து மதுவுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம்னு வந்தாப்புல. ஸோ ஸ்டாலின் வந்த உடனே அப்படியே வந்து மாறி பேசுறாங்க. இப்போவும் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கூட
இப்போ 3 மாவட்ட மக்களுடைய பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பு.
இப்போ சமீபத்தில் கூட பத்திரிகை
அந்த பிரிட்ஜுக்கு ஒரு பாலம் கட்டினாங்க சார், 16 கோடி, 16 கோடி போட்டு 16,000 ரூபாய் 16 கோடியை போட்டு பாலம் கட்டியிருக்காங்க. திறந்து 3 மாதம் அவ்வளோ இடிஞ்சு விழுந்துருச்சு சார்.
இல்லை இவ்வளோ இல்லை இவ்வளோ குறைபாடுகள் இவ்வளோ ஊழல்கள் இருக்குன்னு சொன்னாலும் மக்களுக்கே தெரிந்தாலும் திருமாவளவன் இப்போ சமீபத்திய பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா எங்களுடைய கூட்டணியை
எந்த அளவுக்கு ஊழல். இன்னைக்கு காலையில் வேற மாதிரி பேசியிருக்காரு அர்ஜுன். திமுகவும் அதிமுகவும் பிஜேபி நினைச்ச மாதிரி எங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டிய தேவையில்லை. அர்ஜுன் அவர் அந்த அர்ஜுன் இருக்கார் இல்லையா, அஜய் ஆதவ் அவர்களுடைய கருத்துக்கு, விஜயனுடைய கருத்துக்கு நாங்கள் எங்கே நடவடிக்கை எடுக்கோம், எங்கே செயற்குழு பொதுக்குழு பேசியிருக்கோம், என்ன நடக்கும் எதிர்காலத்தில் அறிவிப்போம்.
ஆமாம் அஜய் சொன்னாங்க. அதான்
அது வந்து மற்ற கட்சிங்க வந்து நிர்பந்திக்க வாய்ப்பு இல்லை, அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதே சமயத்தில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே வந்து மிகப்பெரிய அளவில் விசிகா திமுகவுடன் தேர்தல் பயணித்தால் மிகப்பெரிய அந்த அஸ்திவாரமே, கட்சியின் அஸ்திவாரத்துக்கே வேர்க்கே பாதிப்பு வந்துடும். அதனால தயவு செய்து இதுதான் வாய்ப்பு, வெளியில் ஏற வேண்டிய ஒரு தருணம்.
இல்லை, திமுக விட்டு விசிக வெளியேறுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதோடைய ஓட்டு பர்சன்டேஜே வந்து குறையும் அப்படின்ற மாதிரி தான் திமுக சேர சொல்கிறது. ஸோ எங்களை விட்டு நீங்கள் போனாலும் சரி.
இப்போ கடந்த வாரம் வரைக்கும் நீங்கள் சொல்கிறத ஒரு வாதத்துக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ இந்த வாரம் வந்து நிலைமை வேறு. பேனர் கிழிச்சிட்டாங்க சார், பொன்முடியினுடைய பேனர், திமுக பேனர்ல கிழிக்கிறாங்க சார். மிக சுவடே இல்லை சார், விவசாய சுவடே இல்லை, எல்லாம் ஆற்று மண் வந்துச்சு. இதுக்கு ஒரே காரணம் 168 கனஅடி தண்ணீரை வந்து ஒரே நாளில் திறந்து விட்டது தான்.
ஸோ அப்போ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் நூல் வெளியிட்டாங்க பார்த்தீங்கன்னா சார், நம்ம விஜய் அவர்கள் பேசியிருந்தார். என்ன சொன்னார், இந்த மாதிரி திமுக அரசை விமர்சித்து பேசும்பொழுது, ஸோ இதை பற்றி வந்து உதயநிதி கேள்வி பத்திரிகையாளர் கேட்கும்பொழுது நான் சினிமா செய்தி பார்க்கறது இல்லை அப்படி ஒரு ஏளனமான பதில் சொல்லியிருக்காப்புல.
அது வந்து ஒரு முதலமைச்சர், இப்போது முதல்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு கட்சி நிர்வாகி, இளைஞரணி தலைவர்.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்போ அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசிக்கலாம், ஒரு கட்சின்ற. இப்போ வந்து மாண்புமிகு ஆகிட்டார், அதுவும் துணை முதல்வர் ஆகிட்டார். ஒரு கண்ணியமாகவும் சிறப்பாகவும் அக்கௌண்டபிலிட்டியோடு பேசணும். இவர் வந்த துறை சினிமா துறை. அந்த சினிமா துறையை கொச்சப்படுற அளவுக்கு சினிமா செய்தி பார்க்கலன்னா அப்போ அவருடைய துறையை அவர் கேவலப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், இப்போ தலைமை சினிமா
அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி எடுத்தன் கவுத்தன் பேசக்கூடாது. எதிர்ப்பை சமாளிக்கணும். அவங்க கேட்குற கேள்வி அதுக்கு பதில் கொடுக்கணும். பதில் கொடுக்குற மாதிரி நீ உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போயே 2000 நான் அப்பயே சொன்னேன், மழை வரும்போதே சொல்லிட்டேன், இவங்க இதெல்லாம் கோட்டை விட்டுருவாங்க, ஆனால் 5000 கோடி 10,000 கோடி கேட்பாங்க. இப்போ 2000 கோடி கேட்டிருக்காங்க. மத்திய அரசு 10 கோடி 20 கோடியாக தான் தருவோம், 25 கோடி தருவாங்க. அதை வச்சு ஒரு பரிசு அரசியல் பண்ணி 20க்கு 20, 200க்கு 200, 236ன்னு சொல்லுவாங்க. இந்த தடவை நிச்சயமாக எடுபடாது.
திமுக விஜய் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா திமுக பயணிக்கிற அதே பாதையில் தான் இப்போ ஒன்றிய அரசு மேடையில் சொல்கிறதாகட்டும்.
நான் பேசுறது ஒன்றுமே நிர்வாகம் தான் சார். நேற்று குரோம்பேட்டில் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு குரோம்பேட்டையோ பல்லாவரத்துலேயோ அரசு மருத்துவமனையில் பராமரிப்பு இல்லாமல் பிரச்சனை ஆயிடுச்சு.
பரவாயில்ல சார்.
அப்போ ஒரு மந்திரி வர்றார், திமுக மந்திரி. அவரை போய் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு அவங்கள சிறை வைக்கிறாங்க, ஜன்னல் கதவை மூடி. அந்த அளவுக்கு ஒரு அவலம். அந்த ஒரு பாட்டி ஒரு கழிவறையில் விழுந்து அடிபட்டு ஐசியூவில் எடுத்துன்னு போய் எமர்ஜென்சி வார்டில் சேர்த்துருக்காங்க. இந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு. அந்த புதிதாக திறக்கப்பட்டது இல்லையா அந்த சைதாப்பேட்டை மருத்துவமனை, 3 மணி நேரம் கரண்ட் இல்லை.
ஆமாம்.
பல ஆஸ்பத்திரியில் டார்ச் லைட் வச்சுக்கிட்டு மொபைல் லைட்டை வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது சார்.
இல்லை சார், எல்லா ஆட்சியிலும் நீங்கள் சொல்கிறத இது வந்து முதல்
பொதுப்படை நான் கேட்கறது, நீங்கள் கடந்த காலத்தில் இருக்க மேனேஜர் லட்சத்தில் நடத்தினா தான் அவரை டெர்மினேட் பண்ணி புது மேனேஜரை போட்டிருக்கோம். அப்போ புது மேனேஜர் அதே கதையை சொல்கிறேன்.
இப்போ புது மேலே உடனே வந்து நம்ம கட்ட உருவாக்க முடியாதுல்ல.
உடனே 4 வருஷம் சார் முடிய போகுது சார், 4 ஆண்டு காலம் சார். ஆனால் என்ன சொல்கிறீங்க? 200க்கு 200. அதை கனிமொழி சொல்கிறாங்க, இருமாப்போடு சொல்கிறேன், 200 200 ஜெயிக்கிறேன்னு சொல்கிறதே நகைச்சுவை. அதில் வேறு இருமாப்போடு சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு இழிச்சவாயன் தமிழ்நாட்டில். ஒன்றும் இல்லை. நான் திமுகவுக்கு எதிர்ப்பு அல்ல. திமுகவையும் அதிமுகவையும் சம தூரத்தில் வைத்து பார்க்கின்ற நபர் தான் நான். இருந்தாலும் இப்போ ஆட்சி உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அந்த அளவுக்கு எப்படி சொல்லுவீங்க? ஒரு பல்லாவரம் மாநகராட்சியில் கழிவு நீரும் குடிநீரும் கலந்து 3 பேர் செத்து 50 பேர் சேர்த்துருக்காங்க. உடனே அது இல்லைன்றாங்க.
ஓகே. ம்.
ஒரு இந்த ஈசிஆரில் ஒரு குடி போதையில் போய் ஒருத்தர் காடு வச்சு சாவடிக்கிறான், 5 பெண்கள் இறந்துட்டாங்க. உடனே நிவாரணம் 2 லட்சம் இன்சூரன்ஸ் கம்பெனியை நடத்துகிறோம், எங்கள் பணம் இன்சூரன்ஸ்க்காக கட்டுறோம், எங்களுடைய நம்மள மக்களுடைய வரி பணத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்.
அந்த வாங்கின 2 லட்சம் வாங்கினவங்க என்ன பண்ணிட்டாங்க? கள்ளக்குறிச்சியிலையும் அங்கே சாராய விபத்து நடந்தது இல்லையா, அதில் வந்து நிவாரணம் 10 லட்சம் கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம். 10 லட்சம் நிவாரணம். ம்.
திருட்டுத்தனமாக போய் குடிச்சவனுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, குடிச்சிட்டு வந்து எங்களை சாவடிச்சிருக்கான், அது 2 லட்சம் வாங்க மாட்டேன்னு சொல்லி இந்த அதிகம் கேட்குறாங்க.
ஓகே.
அதனால் இப்போது பதட்டத்தில் இருக்காங்க திமுக. என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஓகே. ம்.
என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு புது இப்போ ஜீரோ கிரைம்னு வந்திருக்கு, சைபர் கிரைம். ஒவ்வொரு தவறுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் மாறுது, காட்சிகள் மாறுது. அதே மாதிரி என்ன பண்ணிடணும், அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணி ஏலம் போட்டு அதில் வர்ற தொகையை பிரித்து கொடுக்கலாம். மக்கள் தொகையை எடுத்து கையில் கொடுத்துடலாம் உங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்கோசரம். அந்த குடும்பம் காப்பாற்றப்படணும். தண்டனை இது வந்து விபத்தாக இருந்தால் பரவாயில்ல, குடிச்சிட்டு போய் இடிக்கிறது விபத்து, அது வந்து கொலை தானே அது.
இல்லை, வாரத்துக்கு வேணால் சரிப்பட்டு வரும், நடைமுறைக்கு சரி சாத்தியமாகுது. ஆக்சுவலாக சொல்கிற விஷயம் வந்து காரை வந்து நம்ம ஜப்தி பண்ணி இது ஆக்சுவலாக ரூல்லே இல்லையே நமக்கு அது.
சார். ஏதாவது நம்ம சட்டம் முன்னெடுப்பு கொண்டு வரணும் சார். நீங்கள் காரை ஜப்தி பண்ணி கொடுக்கறது சட்டத்தில் இல்லை. You have to do something newly, you have to try with new concepts. ஏன்னா இது கொலை, இது விபத்து இல்லை, இது கொலை. குடிச்சிட்டு போய் அடிச்சு அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க 5 பேர் ஒரே இடத்துல. 2 லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுங்க, அதே மாதிரி இருக்கிறாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு நிவாரண இது நிர்வாகம் மிகப்பெரிய அளவில் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இதை மனிதர் கொண்டு இதுக்கெல்லாம் ஒரே காரணம், 4 ஆண்டு காலமும் அவங்க நம்பின ஒரே இது என்னென்னா, கூட்டணியை இன்டாக்டில் வச்சுக்கலாம், கூட்டணியை எஃகு கூட்டணி வச்சுக்கலாம், அது இப்போ செல்வ பெருந்தகை சொல்கிற போல் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் மோடி எதிர்ப்பு, மோடி ஆட்சி செய்கிற வரைக்கும் அவர் எதிர்ப்பு பண்ணி நம்ம ஆட்சி நடத்திடலான்னு பார்க்குறாரு. இனிமேல் அந்த பாட்சா பலிக்காது.
சார், இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சார், இந்த கருத்து சுதந்திரம் இல்லைன்ற மாதிரி பத்திரிகை சார்பாகவும் சரி நிறைய பேர் வந்து கருத்து சுதந்திரம் இல்லை.
அது வேணா நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு ஆட்சியிலையும் கருத்து சுதந்திரம் இருக்காது. அந்த கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும், மாற வேண்டும்.
இப்போ கூட சமீபத்தில் அச்சுராஜா கூட வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கனிமொழியை பற்றி அவதூறாக பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு மேடையில் பேசினா அச்சுராஜா கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி
இல்லை, அவதூறாக பேசுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது அத்தனை ஆட்சியும் எடுக்குது. அதனால் இப்போ நானே
ஓகே. இல்லை, இப்போ திமுக வந்து திமுகவில் இருக்கிற ஒரு அடிமட்ட தொண்டர் வந்து அவதூறாக பேசினா கூட ஸோ அந்த நடவடிக்கை இல்லையே.
நடவடிக்கை இல்லை.
இப்போ குமரி ஒரு குஷ்பு வந்து ஒரு எங்களை மாதிரி ஏளனம் பேசினாங்க.
அதெல்லாம் இவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த மாநிலத்துக்கு இது கொடுக்குறாங்க, இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, அந்த மாநிலத்துக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, நம்ம மாநிலத்துக்கு ஒன்று கொடுக்குறான்னு ஒன்றிய அரசை பற்றி பேசுவார். மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசுவார். ஆனால் இவங்க எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு மாதிரி பண்ணுவாங்க, இவங்க சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாதிரி பண்ணுவாங்க, அதிமுக கவுன்சில் இருக்கிற இடத்துல அதிமுக சேர்மன் இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி இருக்கிற இடத்துல இவங்க. அது வந்து காலகாலமாக அது வந்து நடைமுறையாச்சு. அந்த நடைமுறையில் மாற்றுவதற்கு ஒரு நபர் வந்துட்டுருக்காரு. வெற்றி கழகம், வெற்றி கழகம் அனைத்துக்கும் தீர்வு காணும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதனுடைய முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். எங்களுடைய முழு ஆதரவு, நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய முழு ஆதரவையும் அவருக்கு தரோம். யார் வெற்றி கழகத்துக்கு தரோம்.
சார் அதே போல்
எங்கள் கட்சியினுடைய சிறப்பு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார். ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் கடந்திருக்கேன் சார் பொது வாழ்க்கையில்.
ஓகே.
15,000 நாட்கள், ஒரு நாளைக்கு ஒரு உதவினா கூட 15,000 உதவிகளுக்கு மேலே நான் செஞ்சுருக்கேன். இதை போன்று தான் என்னுடைய கட்சியில் இருக்க அத்தனை நபர்களும் நாள் ஒன்றுக்கு ஒரு உதவி என்றாலும் அவர்கள் பயணித்த பொது வாழ்க்கையில் அனைத்து நாட்களிலும் ஒரு உதவி. இதில் என்ன சிறப்புனா ஒரு 100 ரூபாய் கூட கையூட்டு பெற்றதில்லை. அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய சிறப்பு. இத்தகைய அளவில் நாங்கள் வந்து ஒரு நடிகர் பின்னணியில் வரல, ஒரு கட்சி பெரிய தலைவர்கள்கிட்ட இருந்து வாரிசாக வரல, ஒரு பெரிய கட்சியை உடைச்சிட்டு வரல. அதனால் எங்களுடைய வெளிச்சம் கம்மி. எங்களுக்கு நல்ல கண்ணையாவே எத்தனை பேருக்கு தெரியும். அந்த மாதிரி அதே 2 சீரியல் நடித்தா கையெழுத்து வாங்குவாங்க, ஆட்டோகிராஃபர். இதை பல முறை சொல்லியிருக்கேன். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய கட்சி எங்களிடம் பலன் பெற்றவர்கள் சார்ந்தவர்களை தான் தெரியும். அப்படி இருக்கும்போது ஊடக வெளிச்சம் பெற்ற சினிமா துறையில் கோலச்சிருக்கின்ற விஜய் வச்சு தான் சில காரியங்களை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அதை நாங்கள் செய்வோம்.
ஓகே சார். இப்போ சமீபத்தில்
என்னுடைய இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே ஒரு 5 உதவி மாற்றுக் கட்சி செஞ்சால் ஸ்கார்பியோ வந்துடும், 10 உதவி பண்ணால் பங்களா வந்துடும், 20 உதவி பண்ணால் எஸ்டேட் வந்துடும். ஆனால் எந்த எஸ்டேட்டும் கிடையாது, பங்களாவும் கிடையாது, எந்த ஸ்கார்பியோ கிடையாது. ஒரு ரூபா வாங்காமல் இத்தனை ஆயிரம் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி, மனித உரிமையையும் மனித நேயத்தையும் முக்கிய இரு கண்களாக கொண்டு பயணிப்பது தான் எங்களுடைய நமது உரிமை காக்கும் கட்சி. அந்த கட்சி ஆதரவு, முழு ஆதரவை வெற்றி கழகத்துக்கு நாங்கள் தர்றதா முடிவு எடுத்திருக்கோம்.
அதே போல் இப்போ இண்டி கூட்டணி, இப்போ என்டிஏ பார்த்தீங்கன்னா நேஷனல் கூட்டணி கூட இதுவாகட்டும், இண்டி கூட்டணி சமீபத்தில் எல்லாமே வந்து நோண்டா போயிட்டு இருக்கு. இப்போ மம்தா பானர்ஜி எடுத்தீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா என் தலைமையில் வந்து ஸோ இவங்கள அதிருப்தி, காங்கிரஸோட அதிருப்தியில் வெளியே வராங்க.
நான் அப்போ சொல்லும் போது நான் ஒரு பேட்டியில் கூட நொண்டி கூட்டணின்னு, ஏன் நொண்டி கூட்டணின்னு கேட்டீங்க. இப்போ தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, அது நொண்டி கூட்டணி தான். அப்போ சொல்லும்போது தெரியல, இப்போ தெரியுது. காங்கிரஸுடைய செயல்பாடு பத்தாது, அவருக்கு அனுபவம் இல்லை, நான் மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் பார்த்துக்கிறேன், இந்திய கூட்டணி வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற மூத்த தலைவி ஒருத்தர் சொல்கிறாங்க, மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. அதுதான் உண்மை நிலைமை.
கரெக்ட்.
அது அவங்களுடைய விருப்பமாக இருந்தாலும் உடனே பால் தாக்கரே என்ன பண்ணுறாரு, அதற்கு வழிமொழிகிறார். ஆமாம், பிஜேபியை பல ஆண்டுகளாக வீழ்த்தின ஒரு அனுபவம் இருக்குது, அவங்க இந்திய கூட்டணியை வழி நடத்தினா நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறாரு.
ஸோ அப்போ அந்த இண்டி கூட்டணி ரெண்டாக உடஞ்சிருச்சா?
இந்திய கூட்டணி ரெண்டா கூட்டணி, அது கூட்டணியே மசாலா சார், அது வேஸ்ட்டு. டெல்லியில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வேறு, காங்கிரஸ் வேறு, ஆம் ஆத்மி வேறு, காங்கிரஸ் வேறு. ஹரியானா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேறு, ஆம் ஆத்மி வேறு, ஆம் ஆத்மி வேறு. அதெல்லாம் விடுங்க. மகாராஷ்டிராவில் கடந்த வாரத்தில் பாபர் மசூதி இடிப்பு பற்றி ஒரு ஆதரவு செய்தியை அவங்க பத்திரிகையில் போட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான பால் தாக்கரே பத்திரிகையில் போட்டாங்க. அதை பார்த்த உடனே சமாஜ்வாடி கட்சி யூபியில் அகிலேஷ் யாதவ் கூட்டணியிலேருந்து விலகிற, மகாராஷ்டிரா கூட்டணியில் நான் இல்லைன்னு விலகிட்டார்.
ஓ ம்.
ஏன்னா இது வந்து எம் மாநிலத்தில் இஸ்லாமியருக்கு சப்போர்ட்டு, ஆனால் மகாராஷ்டிராவில் மட்டும் எதிர்ப்புன்னு சொல்கிற அந்த நிலை வேண்டாம், என்னுடைய நிலைப்பாடு.
ஓகே.
அப்படி இருக்கும்போது
ஸோ அப்போ காங்கிரஸும் வந்து இஸ்லாமிய இந்தி கூட்டணியும் இஸ்லாமிய எதிராக செயல்படுறாங்களா அப்போ?
இல்லை இஸ்லாமியருக்கு ஆதரவாக அவர் பதிவு போட்டார். யார்?
ஓகே. ஆ.
இந்திய கூட்டணியில் இருக்கிற சிவசேனா கட்சியினுடைய பால் தாக்கரே மகன் உத்தவ் தாக்கரே.
ஓகே. ம். ஓகே. ஆ. முப்பதாக. ஆ.
அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா வெளியில் போயிட்டார். திமுக ஏன் மௌனம் காக்குது? இவர் ஏன் வெளியே? இவர் வந்து அப்போ மாநிலத்தில் பேசும்போது இஸ்லாமியருக்கு அரணாக பேசுகிறாங்க. இப்பேற்பட்ட செயலை செஞ்சிருக்காரு யார்? உத்தவ் தாக்கரே.
சரி. ஆ.
அது குறைஞ்சபட்சம் கண்டனத்தை தெரிவிச்சுட்டு அதுலேருந்து வெளியில் வரணும் இல்லை. எல்லா மாநிலத்து முதலமைச்சர்லாம் அது ஒரு ஜார்க்கண்டில் பதவி பிரமாணத்துக்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் போகிறார். இந்திய அரசியலில் ஆசைப்படுறீங்க, உங்களை பற்றி சனாதனத்தை பற்றி பேசுகிறீங்க, உங்களை பற்றி அவங்க பேசுகிறாங்க, இந்தியன் பாலிடிக்ஸில் உங்களுக்கு விருப்பம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பால் தாக்கரேனுடைய செயல்பாடை நீங்கள் கண்டிச்சிருக்குமா வேணாமா? கண்டிக்காமல் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
ஓகே. ஆ.
அதனால் தயவு செய்து உங்களுடைய நிலைப்பாடை நீங்கள் தெளிவுபடுத்தணும். உங்களுடைய நிர்வாகம் ஒன்றே ஒன்று தான். திமுக ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், ஏன் அவருடைய பேரன் இன்பநிதி ஸ்டாலின் கூட துணை முதலமைச்சராகட்டும் முதலமைச்சர், அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது.
இன்பம். ம்.
மாற்றாந்தாய் போக்கை கொண்ட நபர் நாங்கள் அல்ல, கட்சி இல்லை. யார் செய்தாலும் மக்களால் செய்யணும். விஜய் எங்களுக்கு நான் அவருடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தேன்னா அவருடைய ரசிகராக ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு துறையில் இருந்தார், அந்த துறையில் வர்ற சிறப்பு ரசிக்கணும், கசப்பை விட்டுடுவோம். அப்படி இருக்கிற சமயம் இப்போ அவரும் முன்னாடி வந்திருக்காரு. 250 கோடியை தூக்கி எறிந்து விட்டு நம்ம என்னை வளர்த்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்வேன்னு சொல்கிறார். தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இரு கண்களாக பார்ப்பேன்.
திராவிடத்தையும்.
தமிழ் தேசியம் என்ன சொல்கிறாரு? அந்த குடிகார சீமான், ஃப்ராடு சீமான், ஃப்ரோஜனி சீமான், இத்தனைக்கும் நான் சொன்னேன், நான் எதுவுமே நான் சொல்ல, அவரை பற்றி பேச ஒரு வார்த்தை கூட எழுதில்லை.
ஆ.
அதெல்லாம் அவங்க வெளியிலேருந்து போனவங்க, அவர் கூட இருந்தவங்க வீடியோ போடுறது, அவரே போதையில் வந்து உளருவார். அதை தான் நான் சொல்கிறேன். அவர் என்ன சொன்னார்? தமிழகத்தில் அத்தனை மதத்திலே மொழிக்காரங்களும் இருக்கலாம், ஆனால் தமிழன் தான் ஆளணும். தப்பு இல்லை.
ம். கரெக்ட். ம்.
தெலுங்கு நாட்டில் தெலுங்கு ஆளணும், மலையாள நாட்டில் மலையாளம் ஆளணும், கன்னட நாட்டில் கன்னட ஆளணும். மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். ஏன் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன்னா மக்கள் மறதி. திமுகவை தோக்கடிச்சு அதிமுக கொடுப்பாங்க, அதிமுக தோக்கடிச்சு திமுக கொடுப்பாங்க. இது கூட தப்பு இல்லை. ஆனால் அதிமுக தோக்கடிச்சு திமுகவை பாராட்டி பேசுவாங்க.
ம்.
அப்புறம் திமுக தோட்டி அதிமுக வெற்றி பெற வச்சு அதை பாராட்டி பேசுவாங்க. பாராட்டி பேசுறது தான் தப்பு. வேறு வழியில் ஆளே இல்லாத ஊருக்கு எலிப்பு பூ சக்கரை அதனால் போடுறேன்னு சொன்னால் கூட மனசு நிறைவாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க? பாராட்டி பேசுவாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு?
ரைட். ம்.
தமிழர் தான் முன்னாடி நிற்கணுன்றார். தான் விஜய் பண்ணுறாரு.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுத்தாரு. ஸோ மாடு போட்டோன்னே மாடை பார்த்தோன்னே ஒரு பயத்தில் என்ன பண்ணார், எதிர்ப்பு தெரிவிச்சார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆதரவாக பேசுகிற மாதிரி ஆதரவு போக்கு காமிச்சிட்டு இருக்காரு.
அவருடைய கட்சி சுக்குநூறாக போய் அவங்க 37 மாவட்டத்திலையும் ஆட்கள் வெளியில் வந்து ஒட்டுமொத்த அந்த கட்சி இருக்கா இல்லையான்னு சந்தேக அளவுக்கு அவர் ரஜினிகாந்த் எவ்வளோ பெரிய அளவில் விமர்சனம் பண்ணார். அவர் கன்னடக்காரன்னார், மராட்டிக்காரன்னா சொன்னார், குடிகாரன் சொன்னார், மருத்துவம் சொன்னார், அவர் உடல் மொழியை பற்றி பேசினார், எவ்வளோ மனநோயாளின்னு சொன்னார்.
ஆமாம். சுடுகாட்டில் என்ன இருக்குது பார்த்துக்கோங்க ஒரு மாதிரி சொன்னாப்புல. ஆமாம். ம்.
எவ்வளோ பெரிய அவதூறு பேச்சு இப்படி பேசுனது.
ஆமாம். ம்.
அவன் உரிமையில் பேசியிருக்காரு. அவர் எங்கன்னா ஷூட்டிங்கில் அமெரிக்காவில் இன்றைக்கி போய் கை கட்டி கூனி குறுகி பிரபாகரன் கிட்ட ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மணிக்கணக்கில் என்னை வாரிசு ஆகினார்னு சொன்னார் இல்லையா?
இல்லை அப்படி சொன்ன இப்போ சங்கின்ற வார்த்தை வந்து பயன்படுத்துறாரு. ம். ம்.
அதில் இப்படி கை கட்டி நின்னது போல் எந்த மராட்டியர்கிட்ட எந்த கன்னடர்னு சொன்னாரோ அவர்கிட்ட தமிழ் தேசியத்தை போய் அடகு வச்சிருக்காரு. இது அவருக்கு அவர் வழக்கங்க. சிசுகோழையில் விஜயலட்சுமி கொடுக்கும்போது என்ன பண்ணாருன்னா, வளசரவாக்கத்தில் பிரச்சனை பண்ணும்போது அங்கே போய் திமுக அதிமுக காங்கிரஸை விட்டு விலகினால் திமுகவுக்கு என்னுடைய ஆதரவுன்னு சொல்லிட்டு அங்கேயும் திமுக கிட்டே திராவிடத்துக்கிட்டையும் திராவிட மாடல்கிட்டையும் தன்னுடைய தமிழ் தேசியத்தை அடகு வச்சவர்.
ம். ஆமாம். ம்.
அவரும் அது ஒரு தனி டாபிக் பேசிடலாம். என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் அனைத்து மொழியினரையும் அனைத்து மதத்தினரையும் அரவணைப்பேன், தமிழனாக நான் முன்னிருந்து வழிநடத்துவேன்னு சொல்கிறாரு. சிறப்பு தானே.
ரைட்டு.
அதை போய் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, சாம்பார் ரசம் மோர் தயிர் மூணையும் கலந்து சாப்பிட்டா சரியாக வருமான்றார்.
ம்.
அவருக்கு லண்டனில் போனதுனால நம்ம தமிழ் பண்பு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் உணவை மறந்துட்டார் போல இருக்கு.
ரைட்டு. ம்.
ஸ்பூன்லேயே சாப்பிட்டு ஸ்பூன்லேயே பர்கரையும் பிஸாவும் சாப்பிட்டாலும் தெரியல போல இருக்கு. நம்ம வீட்டு கலாச்சாரம் எப்படின்னா, கல்யாணத்துக்கு போனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் ஃபஸ்ட்டு சாம்பார் சாதம் சாப்பிடுவீங்க, அடுத்தது ரசம் சாதம் சாப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் தயிர் சாதம் சாப்பிடுவீங்க. இதுதான் முறை. நீங்கள் தயிர் சாதம் மட்டும் சாப்பிடுங்க, நீங்கள் சாம்பார் மட்டும் சாப்பிடுங்க, அவர் வந்து ரசம் மட்டும் சாப்பிடணும்னா அது முறை இல்லை.
ம்.
அதனால் தயவு செய்து விஜய் அவர்கள் சொல்கின்ற கோட்பாடு இன்றைக்கு தேவை. அவர் சொல்கிறதெல்லாம் புதுசாக இருக்குது, ஆனால் அதுதான் தேவை. பழசு எதுக்குங்க? 50 ஆண்டு காலம் இவரையும் பார்த்துட்டோம், 50 ஆண்டு காலம் அவரையும் பார்த்துட்டோம். வேறு வழி இல்லைன்னா தேசிய கட்சிகளுடைய நம்ம பார்வையை திருப்பி இருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு மாநில அளவில் ஒரு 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 சக்தி வருது. பார்ப்போமே, 5 வருஷம் பார்ப்போமே.
இப்போ தவெக வந்து வர்றதுனால எந்த கட்சிக்கு பின்னடைவுன்னு நினைக்கிறீங்க?
அத்தனை கட்சிக்கும் நான் தான் ஓப்பனாக சொல்லிட்டேன், என்னுடைய கட்சிக்கும் சேர்ந்து பாதிப்பு இருக்குது.
இல்லை சார், திமுக ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இருந்து
திமுகவை பற்றி முடிஞ்சு போச்சு சார் அவங்க கதை. மாவட்டம் மாவட்டமாக விரட்டி அடிக்கிறாங்க. நீங்கள் வேற.
இல்லை 1000 இருந்தாலும் கடைசி தேர்தலின் போது வந்து அவங்களுடைய
இதோ விசிகா சொல்லிடுறேன். இது வரைக்கும் என்ன சொன்னீங்க? ஆதவர்ஜுனா பேசும்போது எங்களை கூட்டணி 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 இனிமே காங்கிரஸ் அங்கே இருந்தாலும் கம்யூனிஸ்ட் அங்கே இருந்தாலும் விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணியில் இருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய ஆணி வேர் எங்கே இருக்குது? இந்த 3 மாவட்டத்தில் இருக்குது.
விழுப்புரம்,
3 மாவட்டத்தில் ஓட ஓட விடுவாங்க திமுகவை.
திமுக கூட்டணி இருந்தா. ஆ.
அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. அவங்க ஒட்டு மொத்தமாக போயிடுச்சு சார்.
சார் நான் சொல்கிறேன். ம்.
ஒரு இயலாம ஒரு நிர்வாக சீர்கேடு சார். 1,00,168 கன அடின்னு சொல்கிறாங்க.
ஆ.
லட்சம் கன அடியை திறந்து விட்டாங்களாங்க. எவ்வளோ பெரிய தப்புங்க. நம்ம தான் சம்பரபாக்கத்தில் பார்த்துருக்கோம்ல.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணோம்?
ஆ.
5 5 5 தடவை 5 நாளாக பிரித்து விட்டுருக்கலாம்.
பிரிச்சு விடலாம், பிரிச்சு விடலாம். ஆ.
இப்போ பண்ணி காலி பண்ணிட்டீங்களே. நீங்கள் கொடுக்குற 2000 ரூபாயில் எந்த மூளைக்கு? அவர் திருமாவளவன் கேட்டிருக்காரு, பாண்டிச்சேரியில் 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, நீங்கள் 2000 ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னு. நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்தா கூட நீங்கள் பண்ணியிருக்க லாஸுக்கு 50,000 ரூபாய் 5 லட்ச ரூபாய் வரைக்கும் லாஸ். ஒரு வீடே தகர்ந்து போயிருக்கு சார், சுவடே இல்லை.
ஆமாம். ஆ.
இதுக்கெல்லாம் வந்து மழை நீரில் பாதிப்பு ஓகே, நீங்கள் பண்ண தப்புக்கு போய் மழை நீர் பாதிப்புன்னு சொன்னால் எப்படி?
இவ்வளோ ரைட். ஸோ அதே போல் வந்து இப்போ என்டி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் அணை வந்து நமக்கு தமிழக அரசு அதை தான் செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அங்கே கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் கெட்ட விட மாட்டோம், அதுக்கு எதிராக.
அதிமுக இவ்வளோ கேட்டிங்களே, அதிமுகவில் குறை அதிமுக குறை சொன்னேன். அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது முல்லை பெரியாருடைய பராமரிப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டு ஸ்மூத்தாக போச்சு. இன்றைக்கி இந்திய கூட்டணின்னு சொல்லி நொண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு பராமரிப்புக்கு இடம் கொடுக்கல. அது கண்டி பராமரிப்பு கண்டி செய்யலைன்னா என்ன ஆகும்? 5 மாவட்டம் சுற்றி இருக்கு, 5 மாவட்டம் அடிபடும். அவ்வளோ பெரிய பாதிப்பு. உடனே என்ன பண்ணியிருக்கணும்? இந்திய கூட்டணி தானே எங்கள் ஆட்சி அமைஞ்சா கீழ்ச்சிடுவோம் நாங்கள்ல. என்ன கிழிக்க முடியும்?
ரைட். ம்.
என்ன கீழ்ச்சிருக்க முடியும்? கர்நாடகாவில் பிரச்சனை வரும்போது மேகதாது கட்டும் போது கர்நாடகாவில் கூட்டணியில் வச்சுருக்கீங்க காங்கிரஸை, அதுக்கிட்டையும் கிழிக்க முடியல. ஆனால் இந்தி கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட்டணி வச்சுருக்கீங்க, வாய்க்கிழியே பேசுறீங்க.
கேரளா
இனி பராமரிப்பு சார், ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருந்த முல்லை பெரியாருடைய பராமரிப்புக்கு அவங்க ஒத்துழைக்கலை. யாரும்? கம்யூனிஸ்ட் ஆட்சி.
ரைட். ம்.
அதுக்கு குரல் எழுப்பலை, கண்டனம் தெரிவிக்கல, பேசலை. இப்படியே போனால் என்ன அர்த்தம்? ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இந்தி கூட்டணி நொண்டி கூட்டணின்னு சொல்லும் போது எனக்கு புரியல. எந்த ஜென்மத்திலையும் இந்திய கூட்டணி வெற்றி பெறாது. என்றைக்கு காங்கிரஸ் மதிக்கப்பட வேண்டிய கட்சி, தேவைப்படுகின்ற கட்சி, காங்கிரஸ் ஒன்று இல்லை என்று சொன்னால் இந்திய நாடு துண்டாடப்படும் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்து கிடையாது. சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த தாய் உள்ளம் கொண்ட ஒரு நாட்டுப்பற்று கொண்ட ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி தனி பெரும்பான்மை கொண்டு ஜெயிக்கணும். ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் எல்லாருக்கும் விட்டு கொடுத்துட்டு போய் ரோட் ஷோ பண்ணுறதுல ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் ரோட் ஷோ பண்ணி மாநிலத்துக்கு தான் பெருமை, மாநிலத்துக்கு தான் லாபம். அப்போ என்ன ஆகும்? 99 அடுத்த வாட்டி 125 ஆகும். அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது? தயவு செஞ்சு பெரும்பாலான மாநிலத்தில் நீங்கள் ஆட்சி செய்யணும். தேர்தலில் நிற்கணும். நீங்கள் பார்லிமெண்ட்டில் அதிக எண்ணிக்கையில் நிற்கணும். நின்னா தான் உங்களுக்கு பெரும்பான்மையான சீட்டு கிடைக்கும். அப்போ தான் பிஜேபிக்கு நீங்கள் எதிர்ப்பாக போக முடியும்.
இப்போ சொல்ல மத்தியில் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி இல்லை அப்படின்னு ஃபீல் இருக்கு.
அது கட்சி இல்லை, ஒரு இந்திய கூட்டணி ஒரு மாயை உருவாக்குறீங்க.
ஓகே.
அந்த மாயை கூட இப்போ வெளுத்து போச்சு, நீல சாலை வெளுத்து போச்சு. ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் போயிட்டாரு, ஒரு 4-5 மாநிலத்தில்
இப்போ அது சொல்கிறது அதே போல் தான் நம்முடைய மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு எதிராக ஒரு இல்லைன்ற ஒரு பிம்பம் தான் இருக்கு இல்லையா?
இருந்ததுங்க. இனிமே வராது. அப்புறம் விஜய் வந்துட்டார்ல, விஜய் வந்ததுக்கப்புறம் அந்த மாய பிம்பம் உடையுங்க
இல்லை, முதல் அரசியலே வந்து இப்போ விஜயகாந்த் வந்தார் இந்த மாதிரி. ஆனால் வந்து முதல் அரசியல் அவர் வந்து எதிர்கட்சி அளவுக்கு வந்து போனார்ல பொசிஷனுக்கு.
சார். அவர் பண்ண சிறிய தவறுதுனால அவர் பாதிப்பு சார்.
ஸோ
நல்லா வந்தார் சார். தமுக்கம் மைதானத்தில் எப்பேற்பட்ட எவ்வளோ லட்சம் கூட்டம், எவ்வளோ பெரிய 10% வாங்கி வேறு லெவலில் வந்தார். ஆனால் கூட்டணி வச்சு அவர் தன்னுடைய
இது இழந்துட்டார்.
ஜெயலலிதா தலைமையிலான கூட்டணியில் போய் இணைஞ்சதுனால அவர் போயிட்டார். இல்லைன்னா you would have got the that seat. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இவர் பிஜேபியை இவரை பொறுத்த வரைக்கும், விஜயை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், எது நடக்க வேண்டும் என்பது தான் நம்மளுக்கு இப்போ முக்கியம்.
ஓகே.
எது தேவை
நீங்கள் சொன்ன விஜயும் அவர்கள் வந்து கூட்டணி வச்சா அந்த நிலைமை தான் அவருக்கு வரும் இல்லையா? விஜயும் கூட்டணியும் ஒரு, ஆனால் விஜய் பேசுகிற பார்த்தீங்கன்னா
சார். ஒட்டு மொத்தம் நல்லா புரிஞ்சுக்கோ, ஒட்டு மொத்தம் முதல்ல இருந்து விட காட்சிகள் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள். இப்போ நீங்கள் அதிமுக திமுக தோக்கும், அது உறுதி. மாவட்டம் மாற்றம் எதிர்ப்பு எதிர்ப்பு எதுக்கு அதெல்லாம் ஆரம்பிச்சாச்சு சார்.
இல்லை, திமுக தோக்குனா அதுக்கான இதே இல்லையே சார். அதுக்கான எதிர்ப்பு இருக்குது, ஆனால் வந்து அதுக்கான ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லையே.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு. தயவு செஞ்சு சொல்கிறேன் கேளுங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு. ஒரு பயிரை விவசாயம் தெரியாதவங்களுக்கு தான் யோசிப்பாங்க. அது 6 மாதம் கழிச்சு சொல்லலாம், 3 மாதம் கழிச்சு சொல்லலாம், 2 மாதம். ஒரு விவசாயிக்கு அது முளைக்கும் போதே தெரியுது என்னுடைய தலையெழுத்து என்னன்னு. விளையும் பயிர் முளையுது. நாங்களும் 40 வருஷம் குப்பை கொட்டிட்டோம் பொது வாழ்க்கையில்.
இல்லை, அது நீங்கள் இப்போ சீமாவோட பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற வந்து ரசிகர்கள் தான் தவிர வந்து அது வந்து ஓட்டாக மாறாது.
அதை நீங்கள் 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 அந்த அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஏமாறாதீங்க.
ஸோ வாக்காளராக மாற மாட்டாங்க, வெறும் ரசிகர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி.
இப்போ அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு கட்சியினுடைய அதிருப்தி, நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு, பொதுமக்கள் வாக்களிக்கிற அளவு செல்வாக்கு இல்லை என்று சொன்னால் உங்கள் வாதப்படி இந்த ரெண்டு கட்சியினுடைய செயல்பாடு ஒரு மாற்றத்தை பார்ப்போம். நான் ஒன்றே ஒன்று தான் சார் கேட்குறேன். 10 30 வருஷமாக ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, 40 வருஷமாக ஒரு துணி கடையில் வாங்குறீங்க, மாற்றி பாருங்களேன். மாற்றி பார்க்கறது ஒரு 5 வருஷம் பார்க்கறதுல என்ன அப்படின்னா, நம்ம என்ன திமுகனுடைய உறுப்பினரா அதிமுகனுடைய உறுப்பினரா? நம்ம பொதுமக்கள் தானே. நம்ம மேலே ஏச்சு 50 வருஷம் நம்மளை நிலை குலைய வைத்த ஒரு ரெண்டு கட்சிக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவு. வேற வழி இல்லைன்னா பண்ணலாம். இப்போதான் ஒரு வழி வந்திருக்குல்ல, ஒரு முயற்சி.
ஓகே.
அது சரியில்லைன்னா 39 கவுத்துட்டு போவோம். சரியாக வந்தால் நம்மளுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுப்போம். என்ன முயற்சியில் என்ன தப்பு? என்ன உலகம் இப்பயும் அழிஞ்சிட போதா, தமிழ்நாடு இப்பயும் அழிஞ்சிட போதா? மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். மக்களுக்கு நான் சொல்வதெல்லாம் தயவு செய்து ஒரு புதிய சக்தி வந்திருக்கு. ரஜினிகாந்த் வந்தால் அதே தான் சொல்லியிருப்பேன். ரஜினி அவர்கள் வரலை. ஏன் வரலைன்னா அவரையும் தமிழையும் பிரித்து பார்த்துட்டீங்க. எப்படி பிரிச்சிங்கன்னு தெரியல. அவரை ஒரு வெளிநாட்டு நபர் மாதிரி விட்டுட்டீங்க. சோனியா காந்தி ஏற்றுக்கிட்ட இந்த நாடு ரஜினிகாந்தை ஏற்றுக்கல.
ரஜினி ஏற்றுக்கல.
அதெல்லாம் வந்து காலத்தின் கொடுமை. ஆனால் ஒன்று, மக்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லலை, இந்த கட்சிக்காரங்க ஏற்றுக்காத மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதை கூட பகல் குடி 450. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு தந்த ஆதரவை அவர் வராததுனால அப்படியே விஜய்க்கு நம்ம மாற்ற போகிறோம்.
விஜய்க்கு. ரைட்.
முதல்ல ரஜினிகாந்த் கொடுத்துருப்போம், அவர் வந்திருந்தாருன்னா. அவர் வரல, என்ன ஆற்றம்? ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நேர். ஆனால் ஒன்றுங்க, ரஜினி வந்திருந்தாலும் இப்பொழுது வந்திருக்கிற விஜய் இவர்களுக்கு என்ன வித்தியாசம்னா, 100க்கு 100 யாரு கேட்டாலும் நம்புறாங்க. என்ன நம்புறாங்கன்னா, இந்த ரெண்டு கட்சியோட ஒரு சதவீதம், சில சதவீதமாவது வித்தியாசம் இருக்கு. எங்களுக்கு பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கு
இன்னொன்று சார், இவர் இன்னொரு விஜய் மாநாடாகட்டும், எதுலையுமே மாநாடுலையும் சரி, இப்போ நடந்த ஒரு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு அவருடைய ஒரு மெச்சூரிட்டியான ஸ்பீச்.
சார். ஒரு மெச்சூரிட்டி இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு துறையில் 250 கோடி ரூபாய் கோலோச்சி இருக்கிற ஒரு துறையில் வெற்றி பெற்ற ஒரு விஜய் இன்னொரு துறைக்கு போகிறாரு. அதே ஞானம் தான், அதே செயல்பாடு தான், அதே ஹார்ட் ஒர்க்கு தான் இதில் இருக்கும். தயவு செஞ்சு என்னுடைய 40 வருஷ அனுபவத்தை கொச்சப்படுத்த வேண்டாம்னு தயவு செஞ்சு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே சார்.
அதனால் சீமானாவது ஏதோ உளறிருக்காரு, பகல்குடி எப்படியோ வந்தார், தடம் புரண்டு போயிட்டார்.
ம்.
இவரெல்லாம் ஒரு நபரா சார், விடுங்க.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்களுக்கு நாம் ஆதரிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்பது தான் 8 கோடி மக்களுக்கு நமதுரிமை கட்சியின் சார்பாக நான் வைக்கும் வேண்டுகோள்.
ம்.
புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து 2 கட்சியுமே மிக மோசமான நிலையில் நம்ம நிர்வாகத்தை கடந்த காலத்தில் பார்த்துட்டோம்.
Okay sir. ம்.
அப்படி இருக்கும்போது அணிகள் மாறும், கண்டிப்பாக மாறும். விசிகா மாறும், கம்யூனிஸ்ட் மாறும், காங்கிரஸ் மாறும். மாற வேண்டும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக வரும் என்பதுதான் என்னுடைய ஆன்மீகத்தனமான என்னுடைய நம்பிக்கை.